புதிய சமுதாயம் படைத்து, அரசியல் எனும் செடி வளர்த்து, ஊழல் எனும் களை எடுத்து, தூய்மையான அரசாங்கம் அமைக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தந்த தன்மான தலைவர், கலியுக கர்ணன், வாழுகிற தெய்வம், புரட்சி கலைஞர் சொக்கத்தங்கம் கேப்டன் அவர்கள் எத்திசையில் தெய்வமாக இருக்கிறாரோ அத்திசையை நோக்கி வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். மனதில் உறுதி வேண்டும், உறுதியில் கடமை வேண்டும், கடமையில் உணர்வுகள் வேண்டும், உணர்வில் வீரம் வேண்டும், அந்த வீரத்தில் வெற்றி வேண்டும். அந்த வெற்றியினை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்திலே மகத்தான வெற்றியை பெற்று தமிழகத்திலே அசைக்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக வர வேண்டும் என்று தமிழகத்திலே போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய இரும்பு மங்கை மக்கள் தலைவி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களையும் வணங்கி இன்றைய தினம் பேரோடும் பிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெறுகிற மத்திய சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகிற கழகத்தினுடைய 25ஆம் ஆண்டு கொடிநாள் நிகழ்வு, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாசமிகு அண்ணன் துறைமுகம் டி அருண் அவர் வரவேற்பை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே நலத்திட்ட உதவிகள் வழங்கி மாபெரும் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் என் பாசத்திற்குரிய எங்களுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் கு நல்லதம்பி எக்ஸ்எம்எல்ஏ அவர்களே, மாபெரும் நிகழ்ச்சிகளே சிறப்பான முறையிலே இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மத்திய சென்னை மிக்க செயலாளர் என் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் அண்ணன் எஸ் கே மாறன் அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்திருக்கிற கழகத்தினுடைய தொண்டரணி துணை செயலாளர் ஆரியர் அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் அத்தனை அரசியல் தலைவர்களுக்கு மத்தியிலே ரசிகர் மன்றமாக இருந்த இயக்கத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இந்த இயக்கத்தை மாற்றி 2005 மதுரையிலே மார்த்தட்டி 25 லட்சம் இளைஞர்களை ஒன்று திரட்டி அந்த ரசிகர் மன்றத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக மாற்றி சரித்திர சாதனை படைத்த மகத்தான தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். 2000ஆம் ஆண்டு கழகத்தினுடைய கொடியை 3 நிறங்களாக அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு நிறத்திற்கும் தன்னுடைய கட்சியின் கொள்கையை பிரகடனப்படுத்திய மாபெரும் வரலாற்று தலைவர். தொலைநோக்கு பார்வையோடு அந்த இயக்கத்தினுடைய கொடியை நிறங்களாக கொள்கை விளக்கத்தை தந்த மகத்தான தலைவர் புரட்சி கலைஞர் பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் என்பவரை நாடு மறக்காது. சிவப்பு நிறம் வறுமையும் நம்முடைய மதம், இனம், மொழி அனைவரும் ரத்தத்தால் ஒன்றுதான் என்று பிரகடனப்படுத்துவதற்காக நாம் அனைவரும் ரத்தம் சிவப்பு நிறமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரத்தத்தால் நாம் அனைவரும் ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்கிற கொள்கை முழக்கங்களை குறிப்பதற்காக சிவப்பு நிறத்தை கொண்டு இடையிலே மஞ்சள் நிறம் மங்களகரமான இந்த தமிழகத்தை உருவாக்கிட, தூய்மையான ஒரு தமிழகத்தை உருவாக்கிட இந்த மஞ்சள் நிறத்தை நடுவிலே பயன்படுத்தி தமிழகத்திலே லஞ்ச லாவண்யம் தலை தூக்கிக் கொண்டிருக்க கூடாது, இந்த தமிழகம் இருண்டு கிடக்கிறது என்பதனை அடையாளப்படுத்துவதற்காக அந்த கருப்பு நிறத்தையும் நடுவிலே ஒரு தீபம், இருண்டு கிடக்கிற தமிழகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காக இந்த தமிழகத்தை புரட்சி தீபம் ஏந்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்திலே ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை ஏற்படுத்துவதற்காக சிவப்பு, மஞ்சள், கருப்பு என துவங்கி நடுவில் புரட்சி தீபத்தை வைத்து அந்த புரட்சி தீபத்திற்கு நீல வர்ணம் அளித்தார். அந்த நீல வண்ணம் தமிழகத்திலே விவசாய புரட்சியை, வேளாண் புரட்சியை ஏற்படுத்தி செல்வமிக்க ஒரு தமிழகத்தை, வளமான ஒரு தமிழகத்தை உருவாக்கிட சிவப்பு, மஞ்சள், கருப்பு, நடுவிலே புரட்சி தீபம், புரட்சி தீபத்திற்கு நீல வண்ணம். இப்படியாக தொலைநோக்கு பார்வையோடு ஒரு கொடியை தந்த மகத்தான தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய வழியிலே இன்றைய தினம் தமிழகத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை திறம்பட செயலாற்றிக் கொண்டிருக்கிற மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய பின்னாடி இந்த தென்சென்னை மாவட்டம் மாத்திரமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களும் கழகத்தினுடைய மக்கள் தலைவியாய் அன்னியாய் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராய் இருக்கக்கூடிய எங்கள் கழகத்தின் காவல் தெய்வம் அன்னியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு தமிழகத்திலே ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிற புரட்சி மங்கை மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு இந்தியாவிலே எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தாலும் அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மத்தியிலே ஒரு மாபெரும் பெண் ஆளுமையாய் சிங்கம் போல கர்ச்சித்து தினமும் எதிர்கட்சி நான் தான் என்கிற அளவிலே தினந்தோறும் இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவலங்களை தினந்தோறும் தன்னுடைய கண்டன அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கின்ற மகத்தான தலைவி அன்னியார் என்பவரை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் எவ்வழியோ அப்பாதையிலே, அவ்வழியிலே, அந்த வழியை பின்பற்றி மக்களுக்கான நலத்திட்டங்களை தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிற எங்கள் மகத்தான மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய வழியிலே இந்த மாபெரும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆளுகிற ஆட்சியாளர்கள் அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், பேசுகிற போதே விரைந்து முடிக்க வேண்டும்.
ஏனென்றால் சீக்கிரமாக முடித்தால் அடுத்த பேச்சாளர்களுக்கு இடம் தர வேண்டும் என்று சொன்னதற்கு இணங்க எனது உரையை சிறிது நேரம் ஒரு இரண்டு வார்த்தைகளால் நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பிலே வருகிறாரோ, அதற்கு முன்னதாக ஸ்டாலினுடைய தந்தையார் முத்துவேல் கருணாநிதி எப்பொழுதெல்லாம் ஆட்சி பொறுப்பிலே வருகிறார்களோ, தமிழகத்தினுடைய தலைவன் என்று இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பார்கள். நான் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய தலைவன் என்று ஒப்பாரி வைத்து கூக்குரலிட்டு முன்னாள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் புலம்பி அழுததை நாம் எல்லாம் சென்ற 15 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் பார்த்த வரலாறு உண்டு. இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனையிலே, இலங்கை வாழ்வாதார பிரச்சனையிலே அக்கறை இல்லாத ஒரு நாட்டினுடைய தமிழர் இருந்தார் என்று சொன்னால், வாழ்ந்தார் என்று சொன்னால், அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி என்பவரை இந்த நாடு அறியும், உலகம் அறியும். இதைத்தான் ஒரு ஈழத்து கவிஞர் அவர்கள் சொன்னார்கள். ஈழத்திலே இந்த கொலைகார கருணாநிதி கபட நாடகம் போட்ட பேனாவிலே ஒரு கபட நாடகத்தை அரங்கேற்றி இலங்கையிலே கொத்து கொத்தாக ஈழத் தமிழர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கும் இந்தியாவுடைய ராணுவத்தை அங்கே தடையாந்தலை அனுப்பி ஈழத் தமிழர்களை கொலைப்படுத்தி, கொலை சுமத்தி, கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டு ஈழத் தமிழர்களை கொத்து கொத்தாக மடிய வைத்த வரலாறு கருணாநிதிக்கு உண்டு. தினந்தோறும் கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இளம்பெண்கள் பாலியல் குற்றங்களுக்கு ஆளாகிக் கொண்டிருக்கிறார்கள். சின்னஞ்சிறு பெண் குழந்தைகள் எல்லாம் பாலியல் குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் கள்ளச்சாராயம் குறித்து தினந்தோறும் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே ஒவ்வொரு மாவட்ட செய்திகளை பார்க்கிற போது வழிப்பறி கொள்ளை, காரிலே வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. ஆக இப்படியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்டு மிராண்டித்தனமான கொலைக்கார ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதனை மறந்துவிடக் கூடாது. மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் மனுநீதி சோழன் வாழ்ந்த நாட்டில் பிறந்தவன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. தினமும் கொள்ளை நடக்கிறது, கொலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் திராவிட மாடல் ஆட்சி நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நஞ்சையும் புஞ்சையும் பொங்கி விளையாடும் தஞ்சை தரணி, ஆத்தோரம் தேக்கு மரம் அலைமோதும் காவேரி, காத்திருக்க நெல் விளையும் பஞ்சம் தீர்க்கும் சோழ நாடு. எங்கே ஆத்தோரம் தேக்கு மரம் இருக்கிறதா? அலைமோதும் காவேரி இருக்கிறதா? கட்டு களங்காணும் கதிரோனுக்கு நெல்காணும் சொன்ன பொதிகாணும் சோழராஜா சீமையிலே இருக்கிறதா? தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் கச்சத்தீவை மீண்டும் மீட்பேன் என்று சொன்னீர்களே, எதிர்க்கட்சியாக இருக்கிற போது கச்சத்தீவை மீட்டெடுப்பேன் என்று சொல்லுகிற வக்கற்ற துப்பற்ற இந்த ஸ்டாலின் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தினம் தினமும் இங்கே இலங்கையிலே மீனவர்களை சிறைப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பறிபோய் கொண்டிருக்கிறது. நாட்டுடைய விவசாய பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, நெசவாளருடைய பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுக்க முடியவில்லை. இல்லத்தரசிகளுக்கு ஒரு குடும்பத்திற்கு 1000 ரூபாய் வழங்குவேன் என்று சொல்லிவிட்டு குறிப்பிட்ட காடுகளுக்கு மட்டும் 1000 ரூபாய் வழங்கிக் கொண்ட வக்கற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட திருட்டு மாடல் அரசு நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நீட்டு விலக்கு தருவேன் என்று சொன்ன வக்கற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய முதல்வர் அவர்களே, வெற்றிவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீட் விலக்கு ரகசியம் என்று சொன்னீர்களே, உனது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்களே, மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அவர்களே, நீட் ரகசியம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னீர்களே, இன்றைய தினம் கிளாம்பாக்கத்திலே நீட் தேர்வு பயிற்சி பெற்ற 4 ஆண்டுகளாக நீட் பயிற்சி பெற்ற அந்த மாணவி இன்று தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் நீட் விலக்கு செய்வது அந்த ரகசியத்தை இப்பொழுதாவது சொல்ல முடியாதா? நாட்டிலே 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக டாஸ்மார்க்கிலே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊழல் நடந்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆக எங்கு பார்த்தாலும் ஊழல், எதிலும் ஊழல், லஞ்சம் தலை உயர்த்தாடி கொண்டிருக்கிறது. இதைத்தான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சொன்னார்கள். படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் வேலை வாய்ப்பை தருவேன் என்று சொன்னார். வீடு தேடி ரேஷன் பொருள் இலவசமாக கொண்டு தருவேன் என்று சொன்னார். ஆனால் கேலி கிண்டல் செய்த இந்த அரசு ஆனால் இப்பொழுது பல்வேறு மாநிலங்களிலே வீடு தேடி ரேஷன் பொருள் செய்து கொண்டிருக்கிறது. வீடு தேடி படித்தவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதையுமே செல்லாத இந்த அரசு இந்த ஆட்சியிலே எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் போதை வஸ்துக்கள், எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகளிலே ஊழல் ஊழல் ஊழல். இன்றைய தினம் டாஸ்மாக் கடை 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை சொல்லிய உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருமொழி கொள்கைதான், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டேன் என்கிறார். நீ மும்மொழி கொள்கையை ஏற்றால் என்ன, இரண்டு மொழி கொள்கையை ஏற்றால் என்ன? புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய கொள்கை அனைத்து மொழியும் கற்போம், அன்னை மொழி காப்போம் என்கிற தாரக மந்திரத்தை தமிழகத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்கள் மாத்திரமல்ல, தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த தலைவர்களுக்கும் தமிழர்களுக்கும் சொன்ன மகத்தான தலைவர் கேப்டன் அவர்கள் என்பதை நாட்டு மக்கள் மறந்துடக்கூடாது. ஆகவே இத்தனையும் இந்த நாட்டிலே ஒரு மாபெரும் சக்தியாக திகழ்ந்த கேப்டன் அவருடைய கொள்கை முழக்கங்களை கையிலே வைத்துக் கொண்டு தமிழகத்தினுடைய இரும்பு மங்கையாக, ஒரு மாபெரும் கிங் மேக்கராக தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தை தருகிற மகத்தான மக்கள் தலைவி புரட்சி மங்கை கழக பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம், புரட்சி தீபம் ஏந்துவோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் காப்போம், காப்போம், காப்போம்
என்று கூறி எமக்கு பேச வாய்ப்பளித்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் எஸ்.கே. மாறன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்கிற புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் அவர்களுடைய கொள்கை கருத்தினை கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கு அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு திராணி வேணும். அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் சொன்ன உலகத்திலேயே ஒரு தலைவர் யாருன்னா என் தலைவர் புரட்சி கலைஞர் தவிர வேற எவனுக்கும் அந்த துணிவு கிடையாது. எல்லாம் நடிக்கிறானுங்க, கும்பக்கூடி கும்பலா நடிக்கிறானுங்க. ஆகவே அப்படிப்பட்ட தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரர் புரட்சி கலைஞர் அவர்களை வணங்கி இந்த கொடிநாள் அறிமுக நாள் விழா தமிழகம் முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேசலாம். ஏன்னா தலைவர் கேப்டனை பார்த்து கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் ஆயிட்டு இந்த இயக்கம் ஆரம்பித்து. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது 2 வருஷத்துக்கு ஒரு கோமாளி வருவான். ஏய், விஜயகாந்த் கட்சிக்கு கொள்கை இல்லை, ஆனா கோமாளி பயல. ஏய் கோமாளி, இந்த இயக்கம் 25 லட்சம் தொண்டர்களை மதுரையில் அழைத்து களம் கண்ட போதே அப்பொழுது கொள்கையும் இந்த இயக்கத்திற்கான கோட்பாடுகளையும் அப்பவே வகுத்துக் கொண்டவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். எவனோ ஒருத்தன் வருவான், இந்த கட்சிக்கு கொள்கை இல்லை அப்படின்னு. ஆகவே தலைவர் அவர்கள் இயக்கம் ஆரம்பித்த பொழுதே கொள்கையுடன் ஆரம்பித்த இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்ப கூட அண்மையில ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்துல, அதாவது திமுகவை சேர்ந்த அந்த சைதை சாதிக்க யாரோ ஒருத்தர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாருன்னா, ஏன்னா பேசிதான் ஆகணும், நீ யார வேணாலும் பேசு, யாரோ ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்க, அந்த தம்பியை பத்தி பேசுறாரு, தப்பு கிடையாது, நீ பேசு, ஜனநாயக ரீதியில நீ பேசு, தப்பு கிடையாது. ஆனால் அவர் பேசும்போது சொல்றாரு, நடிகர்கள் எல்லாம் அரசியல் ஆரம்பிச்சு போனி ஆகல, சரி போனி ஆகல, வரிசையா சொல்றார். சைதை சாதிக் யார் பேரு? பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சார், ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சார், சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சார், கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சார், அப்புறமே ஐயா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு. யாருமே போனி ஆகல. என்ன கோமாளி, உனக்கு தான் நான் சொல்றேன். 2016 முதுபெரும் தலைவர், முத்தமிழறிஞர் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் பால் நழுவி பணம் விழப்போகிறது என்று பார்த்து ஏங்கி கிடந்த காலம் 2016. அப்படிப்பட்ட தலைவர் அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் கேப்டனை பார்த்து தான் சொன்னார். பாக்யராஜை பார்த்து சொன்னாரா? ராஜேந்திர பார்த்து சொன்னாரா? சரத்குமாரை பார்த்து சொன்னாரா? உன் தலைவர் கலைஞர் பழம் நழுவி பால் விழும் அப்படின்னு ஏங்க வைத்த தலைவர் தான் என் தலைவர் கேப்டன். மற்றவர்களும் கேப்டனும் ஒண்ணா?
அதே கலைஞருக்கு தமிழ் மீது உள்ள பற்றால், கலைஞர் மீது உள்ள மரியாதையால் அதே நடிகர் சங்க தலைவர் சார்பாக கலைஞருக்கு விழா எடுத்து அழகு பார்த்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். நன்றி கெட்ட நாய்களா, அத்தனை நடிகர்களும் பயந்தார்கள். இன்றைக்கு மார்தட்டிக் கொள்கின்ற வீர சூர தீர என்று சொல்லிக்கிற அத்தனை நடிகர்களும் பயந்தார்கள். ஆனால் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சற்றும் சளைக்காமல் அந்த விழாவை எடுத்து நடத்தி முடித்தார். அப்படிப்பட்ட தலைவர் என் தலைவன். தில்லு இருக்குதா? சட்டமன்றத்தில் கேட்கறதுக்கு என் தலைவர் மாதிரி தில்லு இருக்குதா சொல்றான் சில பேர். நான் பேர் சொல்ல விரும்பல. உங்க ஆளு கொஞ்சோண்டு அனுசரிச்சு போயிருக்கலாம், கொஞ்சோண்டு அனுசரிச்சு, ஏமா கொஞ்சம் கவனம் இருப்பா, அனுசரிச்சு போயிருக்கலாம். எப்படி அனுசரிச்சு போக முடியும்? மக்களுக்கு அதில் கேட்டாரு, பால் விலையை உயர்த்தல, பஸ் கட்டணம் உயர்த்தலன்னு அதைத்தானே சட்டமன்றத்தில் கேட்டாரு. இல்லை சாலி கிராமத்தில் அவர் வீட்டுல தண்ணி வரலன்னு கேட்டாரா? சட்டமன்றத்தில் சண்டை. அந்த அம்மா கொஞ்சம் அனுசரிச்சு போயிருக்கலாம். அனுசரிச்சு எப்படி அனுசரிச்சு போக முடியும்? மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர், மக்கள் மீது சிந்தனை உள்ள தலைவர், அதைத்தான் சட்டமன்றத்தில் கேட்டாரு. அதனால தானே பிரச்சனை. உங்க அம்மா 7:30, என் தலைவர் 7:30, 7:45. அங்க 7:30, என் தலைவர் 7:45, நல்லா தெரியல. அதான சட்டை போட்டாரு. இப்ப என்ன சொல்றான்? நல்லா பேசும்போது இவனை யாரும் ஆதரிக்கல, நல்லா பேசியிருந்தாரியா, யாரும் ஆதரிக்கல. உங்க ஆளு கொஞ்சம் பேச முடியாத போனார்ல தலைவர். அப்ப உங்க ஆளு கொஞ்சம் பேசினா பரவாயில்ல, நல்லா பேசும்போது ஏத்துக்கல. இப்ப பேசாத பேச்சு வராத நேரத்துல, உடம்பு சரியில்லாத நேரத்துல உங்க ஆளு கொஞ்சம் பேசினா பரவாயில்ல. அப்புறம் என்ன சொல்றோம்? பேசாத போது உங்க ஆளு கூட்டணிக்கு போயிடக்கூடாது. அப்புறம் என்ன சொல்றான்? உங்க ஆளு தனியா நின்று இருக்கணும். இவன் நாங்க கட்சி நடத்துறோம், 25 லட்சம் தொண்டர்களை அழைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு கட்சி நடத்துகின்ற தலைவருக்கு தெரியாதா? இப்பதான் சமீபத்துல பாத்தீங்க, பல்கலைக்கழக இந்த ஆட்சி அலங்கோலமான ஆட்சி. ரெண்டே வரியில சொல்லி முடிச்சாங்க. ஏன்னா எனக்கு பின்னால இங்க சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசணும், ஹரிகிருஷ்ணன் பேசணும் அவர்கள். அதாவது ரெண்டே வரியில சொல்லி முடிச்சிடலாம். நான் என்ன சொல்றேன்னா, இதுல அலங்கோலமான ஆட்சி என்பதற்கு இரண்டு உதாரணம். ஒண்ணு, எங்க பார்த்தாலும் பாலியல் தொல்லை, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை, இதுதான் நடந்து இருக்குது. இவங்க சாதனையே இதுதான். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அண்மையில் கூட சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல பிரியாணி விற்கிறவனுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல இல்ல வேலை. அப்பாவை கேட்கிறாங்க, அவர் யார்? ஒரு சபாநாயகர். தன் நிலை மறந்து என் தம்பி ஞானசேகரன் அப்படி என்று பதில் சொல்லுகிறார். அப்ப என்ன, உன் தம்பி தான் பல்கலைக்கழகத்தில் அந்த வேலையை செய்ய சொன்னியா? நான் கேட்கின்றேன். அந்த சாருக்கு அவனு விட தெரியல. அதன் பிறகு ஈசிஆர்ல பாத்தீங்கன்னா 3 காரு, சார் போயிடுச்சு, கார் வந்து போச்சு. ஆமா, காரு 3 இளைஞர்கள் 3 அந்த பெண்மணிகளை துரத்துறாங்க. துரத்திய அந்த கார் யாருன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்கல. ஆகவே இந்த ஆட்சி அலங்கோலமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் நிறைய பேசலாம் வந்தேன்.
என்னமோ அவங்க அவங்க வீட்டு கதையெல்லாம் வந்து உட்காந்து பேசிக்கிறாங்க பிறகு. எனக்கு தெரியல. ஆகவே இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெத்த பிள்ளைகளை, அதாவது மாணவ செல்வங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு காலேஜுக்கு அனுப்பிச்சிட்டு போய் வந்த உடனே சாயந்தரம், ஏமா கணக்கு வாத்தியார் நல்லா கணக்கு சொல்லி கொடுத்தாரா, ஏமா இங்கிலீஷ் வாத்தியார் நல்லா பாடம் நடத்தினாரா அப்படின்னு கேட்கறதுக்கு போய் இப்ப ஏமா வாத்தியார் யாரா நோண்டானா, வாத்தியார் யாரா சீண்டானா அப்படின்னு கேட்கின்ற நிலைமை ஏற்படுகின்ற ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு பெத்த பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் செல்ல முடியவில்லை, கல்லூரிக்கு செல்ல முடியவில்லை, பாதுகாப்பு இல்லை. எனக்கு முன்பாக பேசிய நண்பர் கூட பேசுறார் காவல்துறையை பற்றி. ஏன்னா நாங்க என்ன ஆபாச நாடகம் நடத்துவோம், ஒரு கலை நிகழ்ச்சி, ஒரு எல்லா கட்சியும் நடத்துறோம் தான், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறோம், காவல்துறை அனுமதி கொடுக்கல சொன்னாங்க, அனுமதி கொடுக்கல. நான் என்ன சொல்றேன், காவல்துறையை சேர்ந்தவர்களே, உங்கள் மீது எவ்வளவு மதிப்பு வைத்திருந்த ஒரு கேப்டன், எவ்வளவு மரியாதை வைத்திருந்த ஒரு கேப்டன் என்பது பொறுத்தவரை அப்படிப்பட்ட காக்கி சட்டைக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள்.